சொந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் ஒரு தடவை வீட்டை பார்த்து பார்த்து கட்டிட்டோம் அப்படின்னா அது ஒரே வீடு தான், அந்த வீட்டில் தான் இருக்கணும். வேணும்னா காசு இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அவங்க அப்படியே மேலே மேலே கட்டிக்கலாம். ஆனால் அந்த வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு வசதி இருக்கே, போகிற வீடெல்லாம் விதவிதமாக அமையும், வசதியாக அமையும், வசதி இல்லாமலும் அமையும், பிடிக்கும் பிடிக்காமலும் போகலாம். இருந்தாலும் வாழ்ந்தே ஆக வேண்டும் சொந்த வீடு வாங்குற வரைக்கும், கட்டுற வரைக்கும். அந்த மாதிரி இப்போ வந்திருக்க வீட்டில் கொஞ்சோண்டு இடம் கிடைக்குது, அந்த இடத்துல செடி வைக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. விட்ரா வண்டிய நர்சரி கார்டனுக்குன்னு சொல்லி கிளம்பியாச்சு. போய் பார்த்தா என்ன வேலையோரம் சும்மா முளைச்சிருந்த செடியெல்லாம் காசு கொடுத்து வாங்க சொல்கிறாங்க அப்படின்னு தான் இருந்தது. இருந்தாலும் மனசை கல்லாக்கிக்கிட்டு இருக்கிறதுலே கிடைக்காத செடியை வாங்குவோன்னு சொல்லி சில செடிகளை செலக்ட் பண்ணி வாங்கினேன். ரோசாப்பூ செடியை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு அழகாக இருக்கிறாய், ஆனால் என் வீட்டுக்கு வந்தாலும் உன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். சரி அவ்வளோதான், செடியை வாங்கிட்டு வீட்டில் வைக்கிறோம், தண்ணியை ஊற்றுறோம் வளரும்னு பார்த்தா இன்னொரு பாட்டு வாங்கணும், அதில் இன்னும் மண்ணு கொட்டி வச்சாதான் செடி இன்னும் பெருசாக வளருனாங்க. மண்ணையும் காசு கொடுத்து வாங்கணுமான்னு சொல்லி அதையும் வாங்கிட்டு இன்னைக்கு நிலைமைக்கு மண் பொண்ணு தண்ணி இதெல்லாம் காசு கொடுத்து வாங்குறோம். போகிற போக பார்த்தா அடுத்து காற்றுக்கும் காசு தான் போல.